ஐயா உங்களை நாளைக்கு தானே வர சொன்னோம், இன்னைக்கே ஏன் வந்தீங்க, நீங்க கூப்பிட்டா நாங்க வந்துட்டோம், எங்களுக்கு என்ன சிரமம் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு இறைவனுடைய கருணையினால் நம் மீது, திருவாசகத்தின் மீதும் நம் அடியார்கள் மீதும் பற்று கொண்டவர்கள்.
சிறப்பு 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 சிறப்பு. அரகரா. சிறப்பு சிறப்பு.
அவங்க வந்து இன்று அழைப்பு ஒன்று சேர வந்து அழைப்பை கொடுக்கணும், எந்த தேதியில் நீங்க அங்க வரீங்க சொல்லுங்க, ஒரு அழைப்பு தர வேண்டும் என்று அவர்கள் கேட்டதற்கு இணங்க போன வாரமே வருவதற்கு எல்லாரும் நேரம் குறித்தார்கள். போன வாரம் நம்ம ஞாயிற்றுக்கிழமை வைக்காம திங்கட்கிழமை வைத்ததுனால அவர்களால் திங்கட்கிழமை வருவதற்கு இயலவில்லை. அதனால் இந்த ஞாயிற்றுக்கிழமை போன வாரமே சொல்லிட்டாங்க, ஞாயிற்றுக்கிழமை நாங்கள் வர்றோம், உங்களுக்கு அந்த தேதியை எங்களுக்கு நீங்கள் கொடுக்கணும், வரணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் இப்படிப்பட்ட அடியார்களை அந்த மணிவாசக பெருமான் கருணையினாலும் பிச்சையினாலும் நம்ம எல்லாம் பெற்றிருக்கிறோம்.
அரகர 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 அரகரா.
ஏன்னா ஊர் விட்டு ஊர், எங்க யாரு எந்த இடத்துல எல்லா இடத்துலையும். அடுத்ததாக நேற்று புதுக்கோட்டையிலிருந்து வந்து ஒரு ஐயா வந்து அழைப்பு கொடுத்துட்டு போனாரு. தேதி பிறகு சொல்கிறேன் என்று சொல்லியிருந்தேன். அங்கேயும் பெரிய ஒரு 156 அடியார்களை திருவாசகம் மட்டும் எழுத வச்சிருக்கிறார்.
சிறப்பு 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 சிறப்பு.
அதுவரை எப்படி எழுதி வச்சிருக்கிறாருன்னா, ஒரே மாதிரி நோட்டு வாங்கி கொடுத்து அவர் முன்னாடி அந்த நோட்டினுடைய முதல் பக்கத்தில் திருவண்ணாமலை திருப்பெருந்துறை அடியார்கள் முற்றும் எழுதும் நிகழ்ச்சின்னு ஒன்று போட்டு ஒரே மாதிரியாக எல்லோருக்கும் வாங்கி கொடுத்து இன்று வரை அந்த சேவையை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கக்கூடிய புதுக்கோட்டை தர்மலிங்கம் ஐயா அவர்கள், அவர் நேற்று வந்து தேதியையும் கேட்டிருந்தார்.
அரோகரா. நிறைய ஸ்டிக்கர். சிறப்பு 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 சிறப்பு. அரகர அரகரா
தேதி எப்பொழுது வருகிறேன் என்று சொல்கிறேன் என்று சொன்னேன். ஏன்னா வரும் அடுத்த வாரத்தில் அடியேன் அந்தமான் செல்லக்கூடிய காலம் இருக்கிறது.
அரகரா அரகரா. சிறப்பு
அதற்கு அடுத்த வாரம் திண்டிவனம் செல்ல இருக்கிறது.
சிறப்பு. அரோஹரா
அதற்கு அடுத்த வாரம் அடியேன் மலேசியா செல்ல இருக்கிறது.
அரோஹரா. பறந்து போயிட்டே இருக்க.
அதனால் தொடர் பயணம் இருக்கிறதுனால ஐயா கிட்ட நான் தேதி சொல்றேன்னு சொல்லிட்டு நேற்று புதுக்கோட்டையிலே வந்து அடியார்கள்கிட்ட சொன்னேன்.
அரகரா அரகரா. சிறப்பு.
திண்டிவனம் அடியார்கள்கிட்ட அடியார் சார்பா இல்லைனாலும் என்னுடைய சார்பா ஒரு பணிவான வேண்டுகோள், நீங்க கண்டிப்பா இந்த விண்ணப்பத்தை ஏற்றுக்கொண்டு தான் ஆக வேண்டும்.
அண்ணனுக்குமா? அண்ணன் போனா நம்மளா போன மாதிரி.
உங்க ஊருக்கு வரும்பொழுது தயவு செய்து இந்த கைலாய் வாத்தியம், மாலை, பூத்தூர்து அதெல்லாம் வேண்டாம்.
சிவ சிவா
ஏற்கனவே 2 திருத்தலம் 3 திருத்தலம் அப்படிதான் செஞ்சுட்டாங்க. சின்ன மன்னூர் இந்த மாதிரி இடத்துக்குள்ள போகும்போது அதெல்லாம் வேண்டாம். திருவாசகத்தை பத்தி சொல்றதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க, எல்லாருக்கும் சான்றிதழ் கொடுக்கறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க, அது போதும். மற்றபடி இந்த கைலாய வாத்தியம், பூமாலை தூவுறது, மலர்கள் போடுவது அதையெல்லாம் தவிர்த்து விடுமாறு ஒரு விண்ணப்பமாக வைக்கின்றேன். நீங்க வந்து வெளியே வந்து நின்று அழைச்சிட்டு போனா போதும்.
சிவ சிவா
வேற எந்த ஒரு 10 ரூபா கூட இதற்காக எதுக்கும் செலவிடக்கூடாது.
சிவ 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 சிவ.
அது என்னுடைய தாழ்மையான உங்ககிட்ட ஒரு வேண்டுகோள். ஒரே ரூபா கூட இதற்காக எதுவுமே வீணான நம்ம வரவேற்பதற்கான நிகழ்வுல அதோட 10 பேருக்கு திருவாசகம் வாங்கி கொடுங்க, 10 பேருக்கு உணவு சேர்த்து கொடுங்க, அது சிறப்பு.
சிறப்பு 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 சிறப்பு.
அதனால இந்த மலர்கள் போடுவது, கைலாயவாதியங்கள் வாசிப்பது, வெளியிருந்து மலர் தூவி அழைப்பது அதெல்லாம் வேண்டாம். வெளியே நின்று நமசிவாய மந்திரம் சொல்லிட்டு எல்லாரும் அரங்கத்துக்குள்ள போனோம்னா அதை விட ஒரு சிறப்பு வேற எதுவும் வேண்டாம்.
அரகரா அரகரா அரகரா.
அதனால எல்லாரும் வெளியே.
நாங்க அப்படியே ஆடின்னு வந்துருவோம்.
அந்த திருவாசகத்தோடு நம்ம மணிவாசக பெருமானோடு அரங்கத்துக்குள்ள போகலாம்.
அரகரா அரகரா அரகரா.
அந்த நிகழ்வு மட்டும் நீங்க நடத்தணும்னு உங்க அனைவருக்கிட்டையும் பணிவாக கேட்டுக்கொள்கிறேன்.
சொன்னதே நமக்கு தான்.
திருச்சிற்றம்பலம்.
அரகரா.
சிறப்பு.
சிறப்பு.
இவர்கள் இந்த சிறப்பை செய்து அவர்கள் சில வார்த்தைகள் எல்லாம் பேச காத்திருக்கிறார்கள். அந்த நிகழ்வு முடித்ததுக்கு அப்புறம் இன்றைய நிகழ்வுக்குள்ள.
அரகரா.